ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆதிக்கு எல்லாமே வந்து பழசு மறந்தது எல்லாமே ஞாபகம் வர்ற மாதிரி கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மார்க்கும் சீதாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஆமாம் உங்களுக்கு இவ்வளோ வந்து அடிக்கடி நீங்கள் மறந்து போயிடுறீங்களே, அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து இவங்களை வந்து மனசார பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அட எங்கே நீங்கள் வேறு, நான் வந்து கடைசி வரைக்கும் வந்து நான் தனியாக தான் இருப்பேன், என்னையெல்லாம் பிடிக்கிறதுக்கு யாருமே உலகத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு மார்க் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி கிட்டேயும் அதே மாதிரி அங்கே உள்ள லக்ஷ்மி அம்மா கிட்டேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சீதா வந்துடுறாங்க. வந்தோடனே சீதா, அம்மா என்ன சொல்லிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப, இல்லை உங்களை எப்படி வந்து கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறப்ப, அப்படியா ஏங்க சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் வாயால் சொல்லி நானும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சீதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் எப்போதும் போல் தனியாகவே இந்த தொழிலில் இருந்துடலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் என்னையும் பிடிச்சிக்கிற மனசார ஏற்றுக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா, அதுக்காக தான் கரெக்டாக சீதா வந்து எனக்கு அமைஞ்சா அப்படிங்கிற மாதிரி மார்க் சொன்னோன்னே, வா இத்தனை வருஷத்தில் இவ இப்படி எனக்காக வந்து பேசினதை நான் இப்போ தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப மார்க் வந்து திரும்பவும் ஒருக்கா சொல்கிறாங்க. இந்த மாதிரி கரெக்டாக பாரதிக்கு வந்து புரிய வைக்கிற மாதிரியே, இங்கே பாருமா ஒன்று புரிஞ்சுக்க, வாழ்க்கையில் ஒரு தடவை ஒருத்தங்களை வந்து நேசிச்சிட்டா அவங்க எத்தனை காலத்துலேயும் வந்து அவங்கள வந்து மறக்கவும் முடியாது, அவங்கள வந்து மறந்துட்டோன்னு நம்ம ஊரை தான் மனசார வந்து எல்லாரையும் ஏமாற்றிக்கிற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருப்போம் தவிர, நிச்சயமாக அவங்கள மறந்துட்டோன்னு நடிப்போம் தவிர அவங்கள வந்து மறக்கவே முடியாது ஒரு தடவை வந்து மனசார காதலிச்சவங்கள அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து பாரதி வந்து ஆதியை ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க. இதை ஆதியை நினைக்கிறத வந்து கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மாவும் அலமேலும் வந்து பார்த்துட்டு அவங்க பார்த்ததை வந்து கரெக்டாக பாரதி வந்து ஒன்றும் தெரியாத மாதிரியே அப்படியே வந்து சமாளித்து நடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நவுந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். பார்த்தீங்களா, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறது வந்து தெரிஞ்சு அவள் வந்து மனசுக்குள்ளே எவ்வளோ தூரம் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். அப்படி இருந்தும் வந்து அவள் புருஷனை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு எப்படி தான் இவளுக்கு மனசு வருதோ தெரியல. சரி பொறுத்திருந்து பார்ப்போம், எப்படியும் வந்து இதை நிப்பாட்டாமல் நம்ப விட மாட்டோம். எவ்வளோ தூரம் வந்து அதுக்கு ஆதிக்கு எல்லாமே ஞாபகம் வரணும்ல, வரும் வரும் வராமல் எங்கே போக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் இங்கே ஆதி வந்து பாரதி வந்து மனசார ஆதியை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் கரெக்டாக ஆதியோட ரூமில் வந்து அங்கே அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். என்ன இது, நமக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே நம்ம வந்து மனக்கோலத்தில் நிறையா ட்ரிப்பு வந்து நம்ம இருந்த மாதிரியே ஒரு ஞாபகம் புதுசாக வருதே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ஆதி வந்து லைட்டாக வந்து தலையில் கை வச்சுட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் வந்து சரி கொஞ்சம் நேரத்துக்கு உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி இந்த பக்கம் கரெக்டாக வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க.
பாரதி வந்து அந்த பக்கம் கரெக்டாக வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணி ஆதியை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க பாரதி வந்து ஆதியை வந்து அப்படியே நினைக்க நினைக்க அதே சமயம் இந்த பக்கம் ஆதிக்கு வந்து இப்போ பழசு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபகம் வர ஆரம்பிக்குதுன்னே சொல்லலாம். ஆதி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. அந்த சமயத்தில் தான் ஆதி ஏதோ ஒரு ரூம்குள்ளே இருக்கிற மாதிரியும் அந்த இடத்துல வந்து ஆதிக்கு வந்து ஒரு விஷயம் வந்து அதிரடியாக அவர் வந்து எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக நடந்துச்சுல, அந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து அவருக்கு வந்து மனசார வந்து மனசில் வந்து அப்படியே வந்து ஞாபகம் வர ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து ஆதி வந்து லைட்டாக வந்து உணர்றாங்க, மனசுக்கிட்ட வந்து கை வச்சுக்கிட்டு, சரி இப்போதைக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸாக தூங்குவோம், தூங்குனதுக்கப்புறமா மறுபடியும் ஏதாவது வந்து இதே மாதிரியே வந்து தோணுச்சுன்னா நமக்கு வந்து அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து ஆதி கொஞ்சம் நேரம் வந்து நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக ரூம் கதவை வந்து திறந்து பார்க்குறாங்க இந்த பக்கம் மித்ரா. சரி ஆதி வந்து டயர்டாக தூங்கிட்டு இருக்கான், அவனை எதுக்கு தொந்தரவு பண்ணுவானே, நம்ம போய் வந்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்றப்ப அந்த சமயத்தில் வேறு யாரோ வந்து அந்த ரூம் கதவை வந்து திறக்கலான்ட்டு போகிறாங்க. உடனே வந்து மித்ரா வந்து இங்கே பாருங்கள், ஆதி இப்போ தான் வந்து ரொம்ப நாள் கழித்து அசந்து தூங்குறான், அவன் தூங்கட்டும், தொந்தரவு பண்ணாதீங்க யாரும் அப்படின்னு. இல்லைம்மா டீ காஃபி கொடுக்கலான்ற நான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, தூங்கிட்டு இருக்கோம், எழுப்பி எதுக்கியா டீ காஃபிலாம் கொடுக்குறீங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா அவங்க எல்லாரையும் சத்தம் போட்டு கிளம்பி வந்து போயிடுறாங்க. அவங்க வந்து இந்த பக்கம் சந்தோஷத்தோடு நம்ம நினச்சபடியே வந்து நமக்கு வந்து ஆசையாக வந்து கணவர் கிடைக்க போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.